அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இஸ்லாத்தில் பேய் இருக்கா இல்லையா, அதுக்கு என்ன பேர் இஸ்லாத்தில் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இஸ்லாத்தில் பேய் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இருக்குது, ஆனால் அதுக்கு பேர் தான் பேய் இல்லை. இஸ்லாத்தில் என்ன சொல்லப்படுறாங்கன்னா, இந்த மாதிரி பேய் பயம் கொடுத்தக்கூடிய விஷயங்களுக்கு ஷைத்தான் அப்புறம் ஜின் அப்படின்னு சொல்கிறாங்க. மனுஷனை அல்லாஹ் மண்ணால் படைச்சான், அதே மாதிரி ஜின்னை அல்லாஹ் நெருப்பால் படைச்சான். மனிதனை படைக்கிறதுக்கு முன்னாடியே அல்லாஹ் தாலா ஜின்னை நெருப்பால் படைச்சிருக்கிறான். அதுக்கான நிறைய அத்தாட்சிகளும் குர்ஆனில் இருக்குது. அர் ரஹ்மான் சூரா குர்ஆனில் எழுபத்தி ரெண்டாவது அத்தியாயத்துலேயும் சரி, ஜின்னுக்குன்னு ஒரு சூறாவே இருக்குது. அப்போது ஜின்னு வந்து இந்த உலகத்தில் இருக்குன்றதுக்கு நிறையா வந்து சாட்சிகள் இருக்கக்கூடியது. சரி, ஓகே, டாபிக்குள்ளே வருவோம். ஜின் வந்துட்டு மனிதனை பயம் கொடுத்துமா? ஜின்னால் மனிதனுக்கு பாதிப்பு இருக்கா? அப்போது ஜின் தான் பேயா அப்படின்னு நிறைய சந்தேகங்கள் இருக்கலாம். பயம் கொடுத்தக்கூடிய விஷயங்கள் வந்து ஜின்னா இருக்கலாம், ஷைத்தானா இருக்கலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு வீடு இருக்குன்னா அந்த வீட்டில் ஜின்கள் கண்டிப்பாக இருக்கும். அந்த வீடு நல்ல அமல்கள் நிறைஞ்ச வீடு, தொழுகையால் உள்ள வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நல்ல ஜின்கள் இருக்கும். அப்போ என்ன பண்ணோம்னா, அந்த வீட்டில் நம்ம துவா கேட்க கேட்க நம்மளுக்காக அல்லாஹ் கிட்ட வந்து துவா கேட்கும், அதுவும் துவா கேட்கும், தொழுகை நடத்தும் போது அதுவும் சேர்ந்து தொழுகும். இந்த மாதிரி தான் நல்ல அமல்கள் நிறைஞ்ச வீட்டில் நடக்கும். அதே தொழுகாமல் அமல்கள் இல்லாமல் அல்லாஹோட நாட்டமே இல்லாத வீடு, அல்லாஹோட பரக்கத்தே இல்லாத முசீபத் நிறைஞ்ச வீட்டில் பார்த்தீங்கன்னா கெட்ட ஜின்கள் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது பயம் கொடுத்தக்கூடிய ஜின்கள், அச்சம் உருவாக்கக்கூடிய ஜின்கள் இருக்கும். அந்த வீடு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பார்க்க பிரகாசமாக இருக்கும். எவ்வளவு லைட்டு எவ்வளோ வெளிச்சமாக இருந்தால் கூட அந்த வீடு முசீபத் நிறைஞ்ச வீடாக தான் இருக்கும். அப்படிப்பட்ட இடத்துல ஜின்கள் வந்துட்டு நம்மளை ரொம்ப பயம் கொடுத்தும். என்ன பண்ணும்னா, நம்ம முன்னாடி வந்து நிற்கும் போது நம்ம அதை பார்த்து லைட்டாக பயந்துருவோம், மனசு வந்து திடுக்கிட்டுரும். அதை வந்து அந்த ஜின்கள் வந்து யூஸ் பண்ணிக்கும். இவன் வந்து நம்மளுக்கு பயப்படுறான், அப்போ இவனை பயம் கொடுத்துக்கலாம் அப்படின்னு நம்மளை ஆக்கிரமிச்சுக்கும். அதை தான் எல்லோரும் என்ன சொல்கிறாங்கன்னா, பேய் பிடிச்சிருக்கு, இவன் ஒரு மாதிரியாக திரியிறான், இவனுக்கு ஏதோ ஷைத்தான் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். சரி, ஓகே, அப்போது பேய்னா அது ஜின் தானா? அப்போ ஷைத்தான்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷைத்தானையும் சரி ஜின்னையும் சரி அல்லாஹ் தான் படைச்சான். ஆனால் ஷைத்தானுக்கும் ஜின்னுக்கும் ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜின்கள் வந்து அல்லாஹ்க்கு கட்டுப்படும், அல்லாஹ்வோட பேச்சுக்கு மரியாதை கொடுக்கும், வசப்படும். ஆனால் ஷைத்தான் அப்படி இல்லை. அல்லாஹ் ஷைத்தானை படைச்சான், ஆனால் ஷைத்தான் வந்து அல்லாஹ்க்கு கட்டுப்படலை. அவன் அல்லாஹ்வோட பேச்சை எதையுமே கேட்க மாட்டான். மக்களை ஃபுல்லாக வழிக்கெடுக்கிறது, மக்கள்களுக்கெல்லாம் கெட்ட செயல்கள், கெட்ட நடத்தையில் ஈடுபடுறது மட்டும்தான் அவன் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருப்பான். அப்போது இந்த இடத்துல ஜின்கள் மட்டும்தான் மனிதர்களை பயம் கொடுத்துமா? அப்போது பேயன்னா ஜின்னு தானா? அப்போ ஷைத்தான் ஒன்று இல்லையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஷைத்தான் இருக்குது. ஷைத்தான் தான் ஜின்னை விட மனிதர்களை ரொம்ப வழிக்கெடுப்பான். என்ன பண்ணுவான்னா, இப்போது நம்ம தொழுகலை அல்லாஹோட சிந்தனையே நம்ம உள்ளத்தில் இல்லைன்னா நம்மளை சுற்றி சுற்றி சைத்தான் வருவான். என்ன பண்ணுவான்னா, ஏன் இந்த நேரத்தில் நீ தொழுகிற, ஏன் அல்லாஹ் கிட்ட நீ துவா கேட்குற, அப்படி கேட்காத, டிவி பாரு, சீரியல் பாரு, டான்ஸ் ஆடு அப்படின்னு நம்மளை சொல்லிகிட்டே இருப்பான். அது வந்து செயல்கள், நம்ம எண்ணங்களை மாற்றுறது. ஆனால் ஒரு படி மேலே போய் நம்ம சைத்தானுக்கு வசப்பட்டுட்டோம், அவனோட பேச்சை ஃபுல்லாக நம்ம கேட்குறோம் அப்படின்னா அவன் ஃபுல்லாக நம்மளை ஆக்கிரமிச்சிருவான். என்ன செய்வானா, இந்த நேரம் நீ புலம்பு, இந்த நேரம் நீ தலையை விரித்து போட்டு ஆடு அப்படின்ற மாதிரி நம்மளுக்குள்ளே நம்ம மனதுக்குள்ளே பூந்து என்னென்னமோ நம்மளை செய்ய வைப்பான். அதை தான் எல்லாரும் பார்த்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இவனுக்கு பேய் பிடிச்சிருக்கு, இவனுக்கு வந்து என்ன இப்படி பண்ணுறான், இவனை வந்து தர்கா கூட்டிகிட்டு போங்க, கோயிலுக்கு கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இதில் இன்னொரு பாயிண்ட் இருக்குது. அப்போது பேய்னா உண்மை, பேய் தான் ஷைத்தான், அப்போ ஷைத்தான் பிடிச்சிருக்கு, அவங்கள தர்கா கூட்டிகிட்டு போனால் சரியாயிடுமா, அப்போ தர்கா கூட்டிகிட்டு போனால் எல்லாமே க்யூர் ஆகி வர்றாங்களே அப்படின்னு கேட்குறாங்க. அதுவும் தப்பு. இப்போது தர்காவுக்கு கூட்டிகிட்டு போய் நிறையா பேர் க்யூர் ஆகிட்டு வர்றாங்க, இல்லைன்னு இல்லை. ஏன் தெரியுமா? தர்கான்ற இடத்துல கபிர்ஸ்தான் எல்லாரையும் மையத்தை தான் புதைச்சிருக்காங்க, அது ஒன்று மட்டும்தானா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. கபிரிஸ்தானை தாண்டி எல்லா தர்காலையும் பள்ளிவாசல் இருக்கும். அந்த பள்ளிவாசலில் ஐந்து நேர தொழுகையும் அங்கே நடக்கும். இப்போது பேய் பிடிச்சிருக்கு அப்படின்னு கூட்டிகிட்டு போனாங்கன்னா அங்கே எல்லாருமே ஐந்து நேர தொழுகையும் அவங்க கூட வந்தவங்க தொழுகுவாங்க, அல்லாஹ் கிட்ட துவா கேட்பாங்க, இவங்களை எப்படியாவது சரி பண்ணின்னு. அந்த கபிரிஸ்தானில் இருக்கக்கூடிய மையங்களும் சரி, அங்கே ப புதைக்கப்பட்டவங்களும் சரி, என்ன பண்ணுவாங்கன்னா, சரி இந்த பொண்ணுக்காக துவா கேட்கலாம், அந்த பையனுக்காக நம்ம அல்லாஹ் கிட்ட துவா கேட்கலாம், நம்மளுக்காக சிபாரிசு செய்வாங்க. அந்த தொழுகை அந்த அமல்கள் மூலமாக அல்லாஹோட நாட்டம் வந்து அந்த ஷைத்தான் பிடிச்சிருக்கிற பொண்ணு மேலேயோ பையன் மேலேயோ பார்வைப்படும். அப்போது அல்லாஹ் என்ன பண்ணுவான், இறக்கப்பட்டு சரி சைத்தானை வந்து விரட்டி அடிப்பான். அதனால தான் அந்த பொண்ணுங்களும் சரி மற்றவங்களும் சரி க்யூர் ஆகி வர்றாங்களே தவிர, தர்கான்னு ஒரு இடம் இருக்குது, அந்த தர்கா மேலே நம்பிக்கை வைக்கக்கூடாது. இப்போது நீங்கள் வீட்டில் இருந்து இப்போது வந்து பேய் பிடிச்சிருக்கிறவங்கள வந்து நீங்கள் முன்னாடி வச்சு ஐந்து நேர தொழுகையும் நடத்தி அவங்க நாவால களிமாவும் அல்லாஹோட குர்ஆன் ஆயத்துக்களும் நீங்கள் எவ்வளோ தூரம் உச்சரிக்க வச்சிங்களோ, அவங்க அல்லாஹ்வின் பக்கம் வந்துட்டாங்களோ அவங்கள விட்டு ஷைத்தான் நீங்கிடுவான், அவங்க பக்கமே வரமாட்டான். அவங்கள சுற்றி இருக்கக்கூடிய ஷைத்தானோடைய வளையம் வந்து விடுபட்டுரும். இவ்வளோதான். தர்கால கூட்டிகிட்டு போனால் தான் சரியாகும், அது வந்து ஒரு சிறந்த இடம், பேய்களை விரட்டக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு ஒன்று கிடையவே கிடையாது. நிறைய தர்காக்கள் இருக்குது, மக்கள்களுக்கு வந்து அந்த அறியாமை, அங்கே போகிறதுனால என்ன அப்படின்னு சிந்திக்கிறது கிடையாது. இது எல்லாமே மூட நம்பிக்கை தான். சரி, ஓகே, இந்த வீடியோலேருந்து நம்ம பேய்னு ஒன்று இருக்குது, ஆனால் அதுக்கு பேர் ஜின்னு ஷைத்தான்னு தெரிஞ்சுக்கிட்டோம். பேய் நம்ம நெருங்காமல் இருக்கணும்னா என்ன பண்ணணும்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். தர்கா எல்லாம் பொய்யா என்பதை பற்றி நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். இதே மாதிரி இஸ்லாம் சம்மந்தப்பட்ட சுவாரஸ்யமான விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.